முதலாவதாக வரவேற்புரை திருமதி அனுராதா கங்காதரன். எல்லாருக்கும் எல்லாம் என்பது இயற்கையின் ஆசை, நல்லோரும் ஓடி தேடுகிறோம் காசை. எனக்கு வேண்டும் என்பது சேவை, நமக்கு வேண்டும் என்பது சேவை. அனு அவர்களே, சேவை பணியில் தொட்டுவிட்டீர் உச்சம், தமிழ் பணியில் நீங்கள் வள்ளல் பாரியின் மிச்சம். உம் தொண்டு கண்டு வாழ்த்தும் வான் மறையும், தன் தண்டு வளைந்து உன் முன் வளராத தாமரையும். இனி பட்டங்களும் பதவிகளும் வரிசை கட்டும், நீங்கள் இட்ட விதையின் வீரியம் விண்ணை எட்டும். நீங்கள் நட்ட மரம் நன்கு செழிக்கட்டும், எங்கள் வித்துக்கள் நாவில் இனி தமிழே பொழியட்டும். நல்ல தமிழ் இம்மண்ணில் கொளிக்கட்டும். எதற்கு தமிழ் என கதைப்போர் இனியேனும் விழிக்கட்டும். நீங்கள் மீட்ட இசை இனிதே இசைக்கும், நீங்கள் இட்ட பணி இம்மண்ணில் தமிழ் காக்கும். உம் பெற்றோருக்கு கொடுத்தீர் பெரும் பேறு, உங்களை புகழ்வது மட்டும் எங்கள் கைமாறு. நீங்கள் தொட்ட பணி நன்றே தொடரட்டும், உங்கள் பாதையில் இனி வெற்றியே மட்டும். Thiru Anuradha Gangadharan, Executive Director of Tamil Mart, Managing Director of Little Sprout, Founder and President of Annai Mozhi Arivom. வாருங்கள்.
சபையோர் அனைவருக்கும் வணக்கம். உயிர்நாவில் உருவான உலக மொழி நம் செம்மொழியாம் தமிழ்மொழி. முன் தோன்றிய தொன்மொழி கவிஞர் போற்றும் மடைமொழி, செங்கோல் ஈன்ற மொழி, சங்கம் வளர்த்த மொழி, சங்கன முழங்கும் மொழி, கொஞ்சம் இலக்கணமும் கொஞ்சம் இலக்கியமும் கொஞ்சி பேசும் இயல்பு மொழி. அகத்தியின் தொட்டியில் இட்டு தொல்காப்பியன் தாலாட்டி, கம்பன் சீராட்டி, மூவேந்தர் பாராட்டி, வருடங்கள் ஈராயிரம் கடந்தாலும் இன்னும் கன்னித்தமிழாய் செந்தமிழாய் வாழ்ந்து வரும் என் தாய்மொழியாம் அன்னை தமிழால் அனைவரையும் வணங்கி எனது வரவேற்புரையை தொடங்குகின்றேன். சிறப்பு விருந்தினர் திரு கார்த்திக் ராஜா அவர்கள் வர இயலவில்லை. அவர் நமது அன்னை மொழி அறிவோம் குழுவிற்கும் நமது நமது மாணவ மணிகளுக்கும் அவர்களது வாழ்த்துக்களை தெரிவித்தார். மூச்சு மறந்தாலும் பேச்சு மறந்தாலும் கல்வி பணியை மறவாமல் நீரூற்றி சீராட்டி பாராட்டி வேரூன்றி வைத்து கல்லாமையை இல்லாமையாக்கி என்றும் அன்பின் உறைவிடமாய் ஆலயத்தின் ஒளிவிளக்காய் ஒளிரும் திருமதி ஹுசைனா பேகம் நூர் ஷெரீப் தலைமை ஆசிரியர் த ப்ளூமிங்டன் அகாடமி அஜ்மான் அவர்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
இவரின் அகட விகட பேச்சு பயிற்சிக்கு பட்டறை. நாளைய தமிழ் முரசுகளை உருவாக்கும் கவி முரசு. பேச்சிலும் மூச்சிலும் தமிழின் முழக்கம். இவர் பேச்சு பல பேருக்கு கலங்கரை விளக்கம். இவர் பேசினால் அர்த்தமுள்ள வார்த்தைகள் அணிவகுக்கும், வீரியமுள்ள கருத்துக்கள் வெளியாகும். அலை கடலுக்கு அப்பால் தமிழ் கலையை வளர்க்கும் தமிழ் சுடராய் விளங்கும் திரு சசி எஸ் குமார், எழுத்தாளர், மேடை பேச்சாளர், நாடக இயக்குனர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். பழமை மாறா புதுமை படைத்து அழகும் பொழிவும் அமைய வழங்கும் புலமை தமிழை புவனம் முழுவதும் உலாவ விடுவோம் உவந்து என பல நூல்களை இயற்றி தமிழுக்கு வளம் சேர்த்த பன்முக இலக்கியவாதியாக திகழும் திரு சிவமணி ஐயா எழுத்தாளர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். நடந்து போக பாதை இல்லையே, கரை சேர துடிப்பு இல்லையே என வாடிக்கொண்டிருக்கும் நம் மழலைகளுக்கு நீ நடக்க நான் பாதை அமைத்து கொடுக்கிறேன், நீ கரை சேர நான் துடுப்பாகிறேன். என் உயிரையும் மெய்யையும் அகரத்தோடு அக்கறையாய் அரிசுவடி ஆரம்பித்து பார்த்ததும் படித்ததும் கேட்டதும் முடித்ததும் மறவாமல் என் துளிர்விட்ட உணர்வுக்கு உயிர் கொடுத்த என் அன்னை மொழி அறிவோம் தூண்களே, எம் அத்தைகளே, எம் மாமாக்களே, அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். அயல் நாட்டில் இருந்தாலும் ஆங்கிலமே வாழ்க்கையானாலும் அன்னை தமிழ் மொழியை ஆசையாய் கற்கும் எம் மாணவ மணிகளே, நம் கண்களுக்கும் காதுகளுக்கும் கலை நிகழ்ச்சிகள் மூலம் விருந்து படைக்க தயாராக உள்ள நமது பள்ளியில் துள்ளித் திரியும் புள்ளிமான்களான மாணவ செல்வங்களை வருக வருக என வரவேற்கிறேன். உலகில் யாரும் கொடுக்க முடியாத விலை மதிப்பில்லாத பொக்கிஷம் பெற்றவரின் அன்பும் அரவணைப்பும். இவ்விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் பெற்றோர்களை வருக வருக என இன்முகத்தோடு வரவேற்கிறோம். இறுதியாக தமிழில் பிறந்து தமிழால் வளர்ந்து தமிழால் உயர்ந்து தமிழை உயர்த்திய தமிழ் சான்றோர்களை வணங்கி அவையோரே, அதில் இருக்கும் பெரியோரே, இன்றைய சிறியோரே, நாளைய வரலாறே, வருங்கால மேதைகளே, எதிர்கால தேவைகளே, எம் பள்ளி மாணவர்களே, உங்கள் அத்துணை பேரையும் இந்த விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.